திருக்குறள்: வானோக்கி வாழும் உலகெல்லாம் மன்னவன் கோல் நோக்கி வாழும் குடி. விளக்கம்: உலக உயிர்கள் எல்லாம் மழையை நோக்கி வாழ்கின்றன. அதுபோல மக்கள் மன்னனது செங்கோல் கண்டு வாழ்வர். பழமொழி: மகிழ்ச்சியே மாமருந்து. Joy is a great medicine. நல்லொழுக்க பண்பு: நான் என் நண்பர்களிடம் அன்பாக இருப்பேன். பொன்மொழி: பிறரோடு ஒப்பிட்டு பார்க்காதவரை எல்லோரோட வாழ்க்கையும் நல்வாழ்க்கைதான். பொது அறிவு: இந்திய குடியுரிமை சட்டம் உருவாக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து. வரலாறு தெரிந்து கொள்வோம். நிலையான நிலவரி திட்டத்தை உருவாக்கியவர் காரன்வாலிஸ் பிரபு.